சுதன் தூயாவின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
அன்னை மரியாளுக்கு நன்றி செலுத்தவும் ஒரு குடும்பமாக கூடி வந்துள்ளோம் என்ற மனநிறைவோடு வீடு செல்வோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும்
அன்னைக்கு விழா எடுக்கின்றோம். அன்னை மரியாள் எங்களுடைய வாழ்க்கையிலே பல நன்மைகளை செய்திருக்கின்றாள். அதை விட மேலாக அன்னை மரியாள் எங்களோடு ஒவ்வொரு நிமிடமும் பயணிக்கின்ற தாய். இந்த ஆலயத்தில் நாங்கள் வந்தவுடனே எங்களுடைய உணர்வுகள் என்ன? எங்களுடைய தாயோடு நாங்கள் இருக்கின்றோம், இறை அனுபவத்தை நாங்கள் பெறுகின்றோம் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த உணர்வு எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிற இந்த கல்வாரி பலி ஆண்டவர் உகந்ததாக இருக்க எம் பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிப்போம். சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து ஆண்டவரே, உம்மடியார்களாகிய நாங்கள் உள்ளத்திலும் உடலிலும் என்றும் நலம் பெற்று மகிழ நீர் விரும்புகின்றீர். என்றும் கனியை கனியான மரியாள் இன்றைய நாளிலே நாங்கள் அன்னை மரியாளுக்கு விழா எடுக்கின்ற பொழுது அன்னை மரியாள் எங்களுக்கு எவ்வாறாக இருக்கின்றாள்? தொழுகை கூடத்துக்கு சென்று போதித்தார் என்று. அன்னை மரியாள் மீட்பரின் தாயாக இருக்கின்றாள். அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவோடு அவள் பயணித்தாள். எனவேதான் ஆண்டவர் இயேசுவும் தொழுகை கூடத்துக்கு சென்று அவர் நற்செய்தியை அவர் பறைசாற்றுகின்ற பொழுது அவர் கூறுகின்றார், ஆண்டவருடைய ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார், அருள்பொழிவு செய்துள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்கவும், பார்வையற்றோருக்கு பார்வை கொடுக்கவும், ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்கவும், தந்தையாம் இறைவன் இரக்கமுடையவர் என்பதை பறைசாற்றவும் நான் இங்கு அனுப்பப்பட்டேன் என்று கூட அன்னை மரியாள் தியானிக்கிறாள். இந்த
அன்னையிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்லவும், அதே போல அன்னை தொடர்ந்தும் நம்ம எல்லாரையும் தனது பரிந்துரையினாலே பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியும் வந்திருக்கிறோம். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று சொல்லியே ஆரம்பித்தார். ஆகவே அதே மனநிலையோடு நாமும் ஜெபிப்போம்.
திருவுளமானி அதையும் திருமகன்கள் பாவங்களை போக்கி எங்கள் காணிக்கை உமக்கு ஆக்குவாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். புனிதப்படுத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். இவ்வாறு ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
அஞ்சலி தீபாஞ்சலி ஆண்டவன் அருள் பாதம் தீபாஞ்சலி அஞ்சலி தூபாஞ்சலி ஆண்டவன் அருள் பாதம் தூபாஞ்சலி. தூபத்தின் மணமாம் நாதா போற்றி, தூய்மையின் உருவாம் நாதா போற்றி.
அஞ்சலி மலரஞ்சலி ஆண்டவன் அருள் பாதம் மலரஞ்சலி மலரில் சிரிக்கும் இறை.
பாவங்களை போக்குகிறவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
இறைவனையே.